ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. Shatavari என அழைக்கப்படக்கூடிய தண்ணீர் விட்டான் கிழங்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. கொடி வகையை சேர்ந்த அடர்பச்சை நிறத்துல ஊசி போன்ற இலைகளையும் முட்கள் நிறைந்த தண்டையும் கொண்ட தாவரத்தோட அடிவேர்தான் தண்ணீர் விட்டான் கிழங்கு. தண்ணீர் விட்டான் கிழங்குல இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பைட்டோ நியூட்ரியன்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதய நோய், புற்றுநோய் மற்றும் மாசுபாட்டால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து உடலை பாதுகாக்க உதவுது. இது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாம மன அழுத்தத்தையும் குறைக்க உதவுது. ஏன்னா இதுல இருக்கக்கூடிய ஃபோலேட் மனநிலையை மேம்படுத்தும், மன அழுத்தத்தை சமாளிக்கும் திறனை அதிகரிக்குது. தண்ணீர் விட்டான் கிழங்கை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வருவதன் மூலமா மன அழுத்தத்தை குறைக்க முடியும். தண்ணீர் விட்டான் கிழங்கு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துது. இதுல அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இது பருவகால தொற்று நோய் அபாயங்களை குறைக்குது. உடல்ல நோய் எதிர்ப்பு திறனை மேம்படுத்துது. தண்ணீர் விட்டான் கிழங்குல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மூளை தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்க உதவுது. இதய நோய்களை குறைக்க உதவுது. இது அல்சைமர் அபாயத்தையும் குறைக்குது. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் இ மற்றும் ஃபோலேட் அல்சைமர் அபாயத்தை குறைக்க மிகப்பெரிய பங்கு வகிக்குது. தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்க இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது இது தூக்கத்தை மேம்படுத்த உதவுது. தண்ணீர் விட்டான் கிழங்குல அதிக அளவு பொட்டாசியம் நிறைந்து காணப்படுவதால இதய நரம்புகள், எலும்புகள், சிறுநீரகத்தின் இயக்கத்தை மேம்படுத்துது. இதுல இருக்கக்கூடிய அமினோ அமிலங்கள் இயற்கை டயூரிக்கா செயல்பட்டு சிறுநீர் கழிப்பதை தூண்டி அதன் மூலமா உடல் இருக்கக்கூடிய அதிக அளவு உப்பை வெளியேற்றுது. சிறுநீரக பிரச்சனைக்கு எதிராகவும் போராடுது. உடல் இருக்கக்கூடிய நச்சுக்களையும் வெளியேற்றுது. இந்த கிழங்கில் இருக்கக்கூடிய அதிக அளவு நார்ச்சத்து உடல் எடையை குறைக்க உதவுது. இந்த கிழங்கை தூள் செய்து பால்ல கலந்து குடித்து வருவதன் மூலமா உடலோட வெப்பம் சீராகும்.